thalapathy vijay அவர்கள் இப்போ venkat prabhuவோட greatest of all time அப்படிங்கிற படத்தை நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படம் முடிச்சதுக்கு அப்புறம் முழு நேர அரசியல்வாதியாக மாற போறாரு. ஒரு 3 வருஷத்துக்கு முழு நேரமும் அரசியல் பணிகள் தான். ஸோ கண்டிப்பாக 2026 எலெக்ஷனில் அவர் ஜெயிச்சார்னா அதை அப்படியே கண்டினியூ பண்ணுவார், அவர் அரசியல்வாதியாக தொடருவார். சப்போஸ் முன்ன பின்ன ஆச்சுன்னா மீண்டும் நடிக்க வந்துடுவார் அப்படின்னு தான் இது வரைக்கும் தகவலாக இருந்துச்சு. ஆமாம், சில நாட்களுக்கு முன்னாடி நம்ம வேற ஒரு தகவலை சொன்னோம். என்ன அப்படின்னா, ட்ரிபிள் ஆர் படத்தை தயாரித்த பிரம்மாண்டமான தயாரிப்பு கம்பெனி டிவிவி என்டர்டைன்மெண்ட் கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய ஆஃபரை கொடுத்து தயவு செஞ்சு எலெக்ஷனுக்கு முன்னாடி எங்களுக்கு ஒரு படம் பண்ணி கொடுத்துருங்க அப்படிங்கிற கோரிக்கை வச்சாங்க. 250 கோடி சம்பளத்தை ஃபிக்ஸ் பண்ண விஜயும் பார்த்தீங்கன்னா 2 வருஷம் கேப் இருக்குதே, சரி பண்ணிடுவோம் அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு. இப்போ அந்த படத்தோட இயக்குனர் யார் அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் எந்த அளவுக்கு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினியோட தீவிர ரசிகனோ அதே அளவுக்கு விஜய்க்கும் மிகப்பெரிய ரசிகன். ஸோ அதனால தான் விஜயை வச்சு எப்படியாவது ஒரு படத்தை இயக்கிடணும் அப்படின்னு கடந்த 10 வருடங்களாக போராடிட்டு இருக்காரு. ஏற்கனவே விஜய்க்கு 2 கதைகள் சொல்லி இரண்டுமே விஜய்க்கு பிடிக்காதால அவர் திருப்பி அனுப்பிட்டாரு. இருந்தாலும் கூட எனக்கு சூட் ஆகிற மாதிரியான ஒரு கதை இருந்தால் சொல்லுங்கள், நிச்சயமாக பண்ணுவோன்னு ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா அவர் உற்சாகப்படுத்தி தான் அனுப்பியிருக்காரு. ஸோ அதன் விளைவாக இப்போ கார்த்திக் சுப்புராஜ் ஒரு அதிரடியான கேங்ஸ்டர் கதையை ரெடி பண்ணி விஜய்க்கு பிடிக்கிற மாதிரியான எல்லா எலமெண்ட்ஸையும் அந்த படத்தில் வச்சு விஜய்க்கு போய் கதை சொல்லி அந்த கதையும் ஓகே பண்ணிட்டாரு. இப்போது thalapathy 69 படத்தை இயக்க போகிறது கார்த்திக் சுப்புராஜ் தான் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, விஜய்க்கு மிகப்பெரிய சம்பளத்தை ஃபிக்ஸ் பண்ண நிறுவனம் டிவி என்டர்டைன்மெண்ட் நிறுவனம், அதாவது ட்ரிபிள் ஆர் படத்தோட தயாரிப்பு நிறுவனம். ஆனால் இப்போது sun pictures இந்த படத்தை தயாரிக்கிறதுக்கு மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா சன் பிக்சர்ஸுக்கும் விஜய்க்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3-4 படங்கள் வந்து அந்த பந்தம் இருக்குது. அதே சமயத்தில் டிவிவி என்டர்டைன்மெண்ட் பார்த்தீங்கன்னா இந்திய அளவில் பெரிய கம்பெனி. ஸோ இப்போது யாரை தயாரிப்பாளராக ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு சின்ன குழப்பத்தோட thalapathy இருக்காராம். இருந்தாலும் கார்த்திக் சுப்புராஜ் ஏற்கனவே சன் பிக்சர்ஸில் படம் பண்ணதால் அநேகமாக டிவிவி என்டர்டைன்மெண்ட்டை விட sun pictures தான் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.